ஹரஹரம பார்வதிபதஜே ஹரஹர மகாதேவ தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மணம் வைத்து அருள்வாய் சச்சரவின்றி தேவே இஜகம் வாழ தாதா நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்வரம் பண்பார்ந்த எங்களுடைய அவர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவண மாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீட்டம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கரமணம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நமது பலவிதமான நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்துட்டுருக்கோம் எல்லோருக்கும் தெரியும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் ஜோதிட நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி வரிசையில் பலன்கள் மாத பலன்கள் என்னென்ன சிறப்பாக ஆன்மீகத்தில் விரதங்கள் இந்த மாதிரிலாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம் அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதாவது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பேர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டால் நவ அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் ஒரே ஒரு கிரகம் அதிக பாதிப்புகளையும் தரக்கூடிய கிரகம் சனி பகவான் அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு தான் நடக்கும் சாதாரண விஷயம் இல்லை இந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்திங்கன்னா நன்மை பெறக்கூடிய ராசிகள் அதிக நன்மைகளை பெறலாம் அதே சமயம் தீமை பெறக்கூடிய ராசிகளும் அதிகமான தீமைகளையும் பெறலாம் அதாவது மற்ற கிரகங்கள் மாதிரி இந்த குரு செவ்வாய் புதன் இவங்க மாதிரிலாம் போனால் போகட்டும் அளவா அடிப்போம் அப்படிலாம் சனி எப்போவுமே இருக்க மாட்டார் சனியை பொறுத்த கட் அண்ட் ரைட் இப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் நன்மைனால் என்ன மாதிரி நன்மை செய்கிறக்கு ஆள் இல்லை தீமைனா என்ன மாதிரி கெடுதல் பண்ணி நொந்து நூலாக இருக்க ஆள் இல்லை அந்த மாதிரி பண்ணக்கூடிய கிரகம் சனி அதனால் அதனால தான் அவருக்கு அதிகப்படியான வருஷங்களும் கொடுத்துருக்காங்க அதாவது மற்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒம்போது கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு பயிற்சியாகும் சூரியன் ஒரு மாத காலத்திற்கு ஒருக்கா பயிற்சி சந்திர பகவான் ரெண்டரை நாளைக்கு ஒருக்காக பயிற்சி ஆகிடுறார் செவ்வாய் புதன் சுக்கிரன் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் பயிற்சி ஆயிரு சனி பகவான் மட்டும் நாம் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறார் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறாங்க அதில் இருக்கிற ஒம்போது கிரகங்கள்லேயே அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்தால் சனி பகவான் தான் அப்பேற்பட்ட சனி பகவான் ஆகப்பட்டவர் வருகின்ற மங்களகரமான குரோதி வருடம் பங்குடி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வந்தது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார் இப்போ கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு ராசிக்கு பயிற்சியாகும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன விதமான நன்மைகளை கொடுக்குறார் அப்படிங்கிறது இதில் பார்க்கணும் பொதுவாகவே சனி பகவான் அப்படினு எடுத்தினால் எல்லாமே சனிஸ்வரன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படி சொல்லக்கூடாது சனைஷ் சரண் சனைகி ப்ளஸ் சரண் சனைஷரின்னு பேர் ஏன்னா சனைஸ்தரன் அப்படின்னா சனைகி அப்படிங்கிற வார்த்தைக்கு மெதுவாக மெல்ல ஸ்லோ அப்படிங்கிற அர்த்தம் சரண் அப்படின்னா நடப்பவன் அப்படின்னு அர்த்தம் அதாவது மெதுவாக நடப்பவன் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு கால் ஊனமானவர் பின்னபாதம் மந்தகதி சோம்பேறித்தனம் இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதியை போவேன் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது இயங்க முடியாமல் தடுமாறுறது இதுக்கெல்லாம் வந்து சனி பகவான் தான் அதிபதி அவர் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பார் தான் மெதுவாக நடக்கக்கூடியவர் ஒரு கால் அவருக்கு கிடையாது ஏண்டை கேப்பிடுற மாதிரி அவரு இப்போ சனீஸ்வரன் அப்படின்னு எடுத்துனோம்னாலே யமராஜா யமாக யமனுக்கு தம்பி கூட பிறந்தவர் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கெட்ட பலன்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் சனி நல்லா தெரிஞ்சுக்கிறது தான் சனியை கெட்டால் எல்லாம் பயந்துக்கிறது குரு பகவான் நன்மை தரக்கூடியவர் பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மை ஒருத்தர் ஜாதகத்தில் குரு பார்த்தால் கோடி விதமான நன்மைகள் ஏற்படும் சனியை பொறுத்த வரைக்கும் பார்க்கக்கூடாது சைடில் நினைந்து தான் கும்படணும் பலவிதமான இன்னல்களை திற சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து மூன்றாம் இடம் மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இருக்கு அப்போ ஏற்பட்ட இந்த சனிப்பயிற்சி நான் சொல்லக்கூடிய தினத்தில் நடக்குது மார்ச் இருபத்தி நடக்குது நம்ம பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தேவைகள் யார் ஜாகிரதையாக இருக்கணும் யார் பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அது போக என்ன இதில் விசேஷம்னா நான் சொல்கிற மாதிரி இது கோச்சார பலன்கள் பொதுவான பலன்கள் தான் இது வந்து பொதுவாக அந்தந்த ராசிக்கு உண்டானது அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தால் இந்த சனிப்பயிற்சி நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கலாம் பொதுவாக இந்த சனி பகவானை பிரீதியாக பிரீதி பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை அவருக்கு விசேஷம் இந்த சங்கு மலர் அப்படிங்கிற புஷ்பம் அவருக்கு விசேஷம் அதே மாதிரி நீலவரணமான வஸ்திரங்கள் ப்ளூ கலர் அப்படிங்கிற கலர் அவருக்கு ரொம்ப பிடிச்சது நீலக்கல் இதெல்லாம் எல் அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த தானியம் மேற்கு திசை அப்படிங்கிறது அவருக்கு பிடித்த ஒரு திசை இந்த மாதிரி ஹேண்டிகேப் ஊனமுற்றவர்களுக்கு தானம் பண்ணும் பொழுது அவருக்கு திருப்தி அடைகிறார் இப்போ நிறைய சொல்லலாம் சனி பகவான் அப்படின்னு எடுத்தால் ஆயுள் காரகன் ஒருத்தனுடைய ஆயிலுக்கு அதிபதி சனி பகவான் அதே மாதிரி இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள் தொழிற்சாலைகள் ஃபேக்ட்ரி ஃபவுண்ட்ரி இண்டஸ்ட்ரீஸ் ஆயில் மில் வச்சுருக்கிறவங்க பெட்ரோல் எண்ணெய் வித்துக்கள் ஒரு தோல் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் சோபா இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க ஃபர்னிச்சர்ஸ் இந்த மாதிரிக்கெலாம் அவரது அதிபதி லெதர் ஒர்க் அதுக்கு அவர்தாதிபதி ரப்பர் ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணுறோம்னா அதுக்கு அவர்தாதிபதி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்கங்கள் கனிம வளம் உரங்கள் ரசாயனங்கள் அணு ஆயுதங்கள் பூச்சி மருந்துகள் பில்டிங் மெட்டீரியல்ஸ் அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான வாகனங்கள் வாகன உதிரி பாகங்கள் ட்ராவல்ஸ் இந்த மாதிரி வண்டி சம்பந்தமான அனைத்து துறை இதெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவான் பண்பாடுங்க எங்களோட மகம் பூரம் உத்தரம் மிம்ஹராசி நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி ராஜ சனி பகவான் இவ்வளோ நாளாக கும்பராசியில் இரண்டரை ஆண்டுகள் தங்கியிருந்தார் இப்போ கும்பராசியிலிருந்து மீனம் ராசிக்கு கூடிய தருவாயில் சிம்ம ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்குறோம் பொதுவாக பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இந்த ஆண்டு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வர்றார் பொதுவாக அஷ்டமச்சனி அப்படின்னு எடுத்துட்டால் நன்மைகளை தரக்கூடிய விதமாக இருக்காது பொதுவாக சனி பகவான் நான் முதல்ல சொன்ன மாதிரி மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடத்துக்கு தான் நன்மையை செய்வார் மீதி இருக்கிற எந்த ராசிகளுக்கும் எந்த இடத்திற்கும் நன்மையை செய்ய மாட்டார் பன்னெண்டு ராசியில் மூணு ராசி மட்டும்தான் பெஸ்ட்டு மீதி ஒம்பது ராசிகளுக்கு ஒஸ்ட்டு தான் அதில் மிகவும் ஒஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா இந்த அஷ்டபட்சனி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் நான் சொல்லலை இதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது பதினெட்டு சித்தர்களான புளிப்பானி சித்தர் அப்படிங்கிறவர் நூலில் எழுதி வச்சிட்டு போனதை நான் விளக்க முறையாக எடுத்து பலாபலன்களை சொல்கிறேன் அதாவது நல்லா இருக்குது சூப்பராக இருப்பீங்க அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் நாலு வாக்கியம் சொல்லிட்டா அது ஜாதகமோ பலனோ ஆகாது என்ன இருக்கோ அதை தெளிவாக சொன்னால் தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க முடியும் அதனால தான் இந்த புளிப்பானி சித்தர் சொன்ன நஷ்டமச்சனி வந்தால் என்னென்ன கஷ்டங்கள் ஏற்படும் அதற்கு என்ன பரிகாரங்கள் பண்ணிக்கணும் தீர்வு கிட்ட கண்ணுக்கலாமில்ல ஒரு நோய் வருதுன்னு தெரிஞ்சுதா வர்றதுக்கு முன்னாடி ஆன்டிபயாட்டிக் போட்டுக்கிறோம்ல அந்த மா அந்த மாதிரி தான் இதுவும் அப்போது அந்த புளிப்பானி சித்தர் எட்டாம் இடத்திற்கு சனிவரகம் பொழுது என்னென்ன தீமைகளை அனுபவிப்போம் என்கிறத சரியா சொல்கிறாரு அதனால் நாம் என்ன பண்ணிக்கிறேன் பரிகாரம் என்ன எளிமையான பரிகாரம் தான் சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை கண்டிப்பாக பார்க்கணும் இந்த ஸ்கிராலிங்லேயே என்னுடைய அலைபேசி எண் வரும் அதில் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து சனி பகவான் அதில் எங்கே இருக்கார் இந்த சனிப்பயிற்சிக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுட்டு பரிகாரத்தை பண்ணியிருந்தோம்னால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிப்படலாம் ஏன் முதல்ல பரிகாரத்தை சொல்லுன்னா வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு மிக பாதிப்பான விஷயங்கள் அஷ்டமா சனிங்கும் பொழுது நன்மை சொல்ல முடியாது இருக்க இடத்தில் நாசம் கஷ்டம் அஷ்டமம்னாலே கஷ்டம் எட்டாம் நம்பர் யாருக்கு ஆகாது சனியோடையது ஆயுள் காரகன் என்ன போட்டிருக்காரு தனது புத்திரன் பசுக்கள் சிநேகிதர்கள் பணம் இவற்றிற்கு நாசம் தன்னுடைய வாரிசுகளுக்கு பிரச்சனை குழந்தைகளுக்கு அதே மாதிரியே பசு வீட்டில் நடக்கக்கூடிய கால்நடைகள் நன்மை தரக்கூடிய விஷயங்களுக்கு நாசம் பணம் பொருளாதாரத்துக்கு நஷ்டம் வியாதி உண்டாகும் உடல் நோய் உண்டாகும் பலதீபிகைங்கிற சுலோகம் சொல்லுது மூணு நாள் தீட்டு வரும் சொந்த யாராவது இறந்து போவாங்க அந்த மாதிரி தாயார் தரப்புனா இருக்கே கண்டம் வரலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் மூலம் துயரம் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவனே நமக்கு ஏதாவது இடையூறுகள் பண்ணி நமக்கு கெட்ட பெயர் அவமானத்தை ஏற்படுத்திடுவான் சரீர பேடை உண்டாகும் உடல்நல கோளாறு வியாதி இருந்துகிட்டே இருக்கும் அந்தமான அமைப்புகளை உண்டாகுது பெண்களாலும் குழந்தைகளாலும் கஷ்டங்களை ஏற்படுத்தும் வீட்டில் ஏதோ ஒரு அம்மாவாக இருக்கட்டும் தங்கச்சியாக இருக்கட்டும் அக்காவாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் இவங்களால் தொல்லைகள் அதிகரிக்கும் தாழ்மையான நடத்தைக்கு ஆளாகணும் ரொம்ப ஹை போஸ்டர் மரியாதையாக இருந்தவங்க நாம் செய்யக்கூடாத வேலையில் இறங்கி செஞ்சால் தான் பிழைக்க முடியுங்கிற அளவுக்கு வந்துடுவோம் தாழ்மையான நடத்தைக்கு ஆளாகணும் அப்படிங்கிறத போட்டிருக்கார் மனைவியிடமிருந்தும் வாரிசுகளிலிருந்தும் பிரிந்து வாழக்கூடிய அமைப்பை கொடுப்பார் அந்த மாதிரி தனித்து எங்கேயாவது போய் வேலைக்காக குடும்பத்தை விட்டு தூரதோஷம் தூர தேசம் செல்லுதல் ஏற்படுத்துறது பரிதாபகரமான நிலை ஏற்படும் நம்ம பார்த்தாலே யாராவது ஏலனம் அந்த மாதிரி இலக்காரம் இதுக்கெல்லாம் ஆளாகணும் மரியாதை கடன் மன உளைச்சல் அதிகரிக்கும் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திர சனின்னு வாக்கியம் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குரு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திர சனி வந்து மாட்டீங்கன்னா வசமாக மாட்டாண்டா வச்சு செஞ்சிடலாண்டா அப்படின்னு செய்யக்கூடிய இடம் அஷ்டமசனி அப்போ சிம்மராசிக்கு அந்த மாதிரி தான் காப்பவர்கள் அஷ்டமத்தில் சனி யாரோ செய்த செயல்களுக்கு இவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமைக்கு தள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறதும் போட்டிருக்கார் ஜாக்கிரதை எச்சரிக்கையாக இருக்கணும் தீராத மனக்கவலை ஏற்படும் பணப்பிரச்சனை சிறிய வியாதி சிறிய வியாதி பெரிய வியாதியாக மாறக்கூடிய நேரம் நீண்ட நாட்களாக மருத்துவ செலவு செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும் ஏற்கனவே வழக்கு உள்ளவர்களுக்கு இந்த வழக்கு அதிகமாகும் இல்லை புதிய வழக்கு ஒன்றும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காரு ஜோதிட களஞ்சியம் தோல்வி ஏற்படும் கண்டங்கள் சிறை பயம் ஆயுள் கண்டம் ஏற்படும் சிறை பயம் உண்டாகும் கவலைகளும் நோய்களும் பிடுங்கி தின்னும் அவனுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்கள்லாம் ஏளனம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது மனைவி மக்கள் வீட்டில் யாரும் மதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது போட்டிருக்காரு தாயார் உடல்நலக்கேடு தாயாருக்கு ஆயுள் கண்டம் இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை நடக்கக்கூடிய இடத்துல தான் அஷ்டமச்சனிங்கிறது சிம்மத்துக்கு இருக்குது யாரும் இவ்வளவு தெல்ல தெளிவாக விளக்கமாக சொல்ல மாட்டாங்க இதான் ஒரு வாக்கியம் உங்களை சொல்லிவிட்டு மீதியெல்லாம் நன்மையை தான் சொல்லுவாங்க ஆனால் அப்படி இல்லை அஷ்டமச்சனால் எல்லாம் நடந்து தான் தீரும் எதற்காக சொல்லணும்னா நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறோம் நம்ம நேஞ்சர்கள் இதை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சிம்மராசியாக இருந்தால் நமக்கு டைம் சரியில்லை புதிய முயற்சியில் ஈடுபட வேண்டாம் எச்சரிக்கை கவனம் தேவை அப்படிங்கிறத மனசுல உணரணும் அது போக அவசியம் சொந்த ஜாதகத்தை சிம்மராசிக்காரர்கள் ஒரு தடவை எடுத்து பார்க்கணும் பார்த்து அதில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுண்டு அதில் வர வரக்கூடிய பரிகாரத்தை செய்து கொண்டால் இந்த சனிப்பயிற்சி தங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று கூறி வாழ்த்து விடைபெறுகிறேன் நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சரவண மாணிக்க சிவாச்சாரியர் முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி கோடி பீடம் சங்கரபடத்தில் காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிட துறையில் இருக்கோம் எங்கள் அப்பாவிலாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள் அதாவது ஜோதிட விற்பனர்கள் ஆராய்ச்சியாளர்கள் பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதினவங்க அந்த வகையில் அவர்களோடு எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம் நிறைய தொடர்புகள் இந்த ஜாதகத்தை பற்றி ஜோதிடத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி இதிலாம் ஈடுபாடுகள் குழந்தையிலேருந்து என்னை பள்ளி படிப்பு தான் படிக்க சொல்கிறாங்க அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம் ஆகமம் இந்த மாதிரி பூஜை முறைகள் ஜோதிடம் இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட ஐம்பது அறுபது மாணவர்கள் படி சென்றிருக்காங்க வேதமாகாமல் ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்றும் வச்சிருக்கோம் அது பண்ணிட்டு வரோம் இதற்காக இதெல்லாம் சொல்கிறோன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச்சிறப்பானது நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொண்டு சில பேர் நம்பலாம் விஞ்ஞானத்தை நம்பலாம் விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில் அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்தென்ன பலன்கள் இதை வைத்து ஆராய்ந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையை சொல்ல முடியும் அதில் அனுபவம் தேவை உண்மையான ஜோதிடராக இருக்கணும் நிறைய படிச்சிருக்கணும் அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும் எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா பார்த்துக்கங்களேன் ஒரு தலைமுறை நூறு வருஷம் இருந்தால் கூட ஐம்பத்தெட்டு தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்குங்க அவ்வளோ ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் என்னுடைய மகனும் அதை பண்ணிகிட்டு இருக்கான் அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எதற்காக சொல்ல முடியாது இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள் ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது அது புத்தாம் பொதுவான தான் குறிக்கும் அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழு பலன்களையும் தரக்கூடியது அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்போ இந்த மாதிரி பயிற்சி தருவாயில் சனி சரியில்லை குரு சரியில்லை ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்துல நன்றாக இருந்தால் இந்த தேமையிலிருந்து விடுபடலாம் அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும் என்ன தசாப்தி நடக்குது என்ன இந்த கிரகம் எங்கே இருக்கு என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது யோகங்களே இரநூத்தம்பது யோகங்கள் குடிச்சிருந்தால யோகம் நீச்ச யோகம் இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்பங்களை யோகம் இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு எப்போ இப்போ என்னென்ன நேரம் வரும் எப்போ லாட்ரி அடிக்கும் அதிர்ஷ்டம் வரும் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை உத்தியோக வாழ்க்கை புத்திர வாழ்க்கை பொருளாதாரங்கள் இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும் அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பயிற்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்க்ரானிங்கில் வர என்னுடைய நம்பரில் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ ஒம்போது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தமார் தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்